لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், இன்னும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் கடைசி மாதமாக இருக்கக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் ஜும்ஆவிலே இறைவனின் அன்பையும் அருளையும் நாடியவர்களாக, இறைவனின் திருப்தியை எதிர்பார்த்தவர்களாக இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மிகவும் மோசமான நிலையில் சென்று சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்கு பார்த்தாலும் போட்டி, பொறாமை, திருட்டு, விபச்சாரம், கொலை, கொள்ளை என்று திரும்பிய பக்கமெல்லாம் பாவங்கள் மட்டுமே சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் நாம் இறைவனுக்கு நம்முடைய நேரத்தை ஒதுக்கி அவனின் திருப்பொருத்தத்தை அடைந்து சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சிறப்பான நேரங்களையும் சிறப்பான காலங்களையும் சிறப்பான நாட்களையும் நமக்கு இலகுவாக ஆக்கி தந்திருக்கின்றான். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வாரங்களில் வாரத்தின் ஏழு நாட்களில் சிறந்த நாளான ஜும்ஆ நாள் இன்று. இந்த ஜும்ஆவுடைய நேரத்தில் சிறந்த நேரம் இந்த ஹுத்பாவுடைய நேரமாகும். அதுபோக நாட்களில் சிறந்த நேரம் தஹஜத்துடைய நேரமாகும். ஒரு பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடைப்பட்ட நேரம் சிறந்த நேரமாகும்.
ரமலான் மாதத்தின் கடைசி பத்து இரவுகள் சிறந்த நாட்களாகும். அதே போல துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைகின்றது. அதே போல அடுத்து வர இருக்கின்ற முஹர்ரம் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் சிறப்பு வாய்ந்ததாக அமைகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த பாவம் சூழ்ந்த நிலையில் அடியான் தன்னை ஒரு சிறிது நேரம் ஒதுக்கி தன்னிடம் வந்து அதற்கான தேவைகளை அவன் தேட வேண்டும், என்னிடத்தில் உதவி நாட வேண்டும், சிறிய அமல்கள் செய்வதன் மூலம் பெரிய பலனை அடைய வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இது போன்ற சிறந்த தினங்களையும் சிறந்த நேரங்களையும் சிறந்த நாட்களையும் நமக்கு இலகுவாக ஆக்கி தந்திருக்கின்றான். எப்படி ரமலான் மாதத்தின் கடைசி பத்து இரவுகள் சிறப்பு வாய்ந்ததாக அமைகின்றதோ அதே போல துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து பகல்கள் சிறப்பு வாய்ந்ததாக அமைகின்றது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். இந்த பத்து நாட்களை சரியான முறையில் நாம் பயன்படுத்திய பிறகு அதை கொண்டாடக்கூடிய விதத்தில் எப்படி ரமலானுடைய கடைசி பத்து நாட்களை கொண்டாடிய கடைசி பத்து நாட்களை நாம் சரியான முறையில் பயன்படுத்தியதற்கு பிறகு ஈதுல் ஃபித்ர் என்கின்ற ஒன்றை அடைகின்றோமோ, அதன் மூலம் நம்முடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்றோமோ, அதே போல துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களை சரியான முறையில் இறைவனுக்கு பிடித்தமான வழியில் செலவு செய்து அதனை கொண்டாடும் விதமாக ஈதுல் அல்ஹாவை அடைகின்றோம். அதே போல முஹர்ரம் மாதத்தின் பத்து நாட்களை சரியான முறையில் பயன்படுத்துவது பயன்படுத்தி அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆஷுரா தினத்தை நாம் கொண்டாட இருக்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் செய்ய வேண்டிய ஒன்று, இந்த பத்து நாட்கள் மிகவும் முக்கியமானதாக நம்முடைய எண்ணத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பத்து நாட்களில் நாம் பெரும்பாலான பாவங்களை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். நம்மால் முடிந்தவரை நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும். இறைவனின் திருப்பொருத்தத்தை அடைந்தவர்களாக, இறைவனுக்கு பிடித்தமான அடியார்களாக நாம் இருப்பதற்கு நம்மால் முடிந்தவரை முயற்சி செய்ய வேண்டும். சூரத்துன் நஹ்லிலே இப்படியும் ஒரு ஆயத், மன் அமில சாலிஹன் மின் தகரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானூ யஅமலூன். ஆணாயினும் பெண்ணாயினும் முஃமினாக இருந்து யார் சன்மார்க்கத்திற்கு இணக்கமான நற்செயல்களை செய்தாலும் நிச்சயமாக நாம் இவ்வுலகில் மனமிக்க தூய வாழ்க்கையில் அவர்களை வாழச் செய்வோம். மறுமையில் அவர்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றிலிருந்து மிகவும் அழகான கூலியை நிச்சயமாக நாம் அவர்களுக்கு வழங்குவோம்.
அன்பார்ந்தவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஒரு ஹதீஸில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, மாமின் ஐயாமில் அமல் ஸாலிஹ் ஃபீஹா அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம், யானி ஐயாமுல் அஷ்ர். قالوا يا رسول الله ولا الجهاد في سبيل الله؟ قال ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بنفسه وماله فلم يرجع من ذلك بشيء. இந்த பத்து நாட்களில் அமல்களை செய்வதை காட்டிலும் சிறந்த தினம் வேறு எதுவும் இருக்காது. இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை இறைவன் விருப்பப்படுவது போல் எந்த ஒரு நாட்களும் காணப்படாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சஹாபாக்களிடத்தில் வினவிய பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதன் இறைவனுடைய வழியில் போர் செய்ய செய்கின்றான், ஃபீ சபீலில்லாஹ், ஜிஹாதுக்கு செய்வது செல்வதை காட்டிலுமா இந்த நாட்களில் அமல்கள் செய்வது ஆகச் சிறந்ததாக கருதப்படும் என்று கேட்டதற்கு ஆம், ஒரு மனிதன் இறைவனின் வழியில் போர் செய்வதை காட்டிலும் இந்த பத்து நாட்களில் எந்த அளவிற்கு ஒரு மனிதன் அமல் செய்கின்றானோ அந்த அளவிற்கு இது இறைவனுக்கு பிடித்தமான செயலாக அமைகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதை இந்த ஹதீஸிலே நாம் காண்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, நேரங்களும் காலங்களும் உருண்டு ஓடிவிடும். இன்று இருக்கக்கூடிய ஃபித்னா இதை காட்டிலும் நாள் நாளை வரக்கூடிய ஃபித்னாக்கள் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் நாம் இறைவன் நமக்கு பொக்கிஷமாக வழங்கியிருக்கின்ற இந்த நேரங்களை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு முதலாக செய்ய வேண்டிய ஒன்று, நாம் நன்மை செய்வதை காட்டிலும் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் பாவத்தை விட்டு எப்பொழுது தூரமாக செல்கின்றானோ அப்பொழுதுதான் அவன் நன்மையை செய்வதற்கு அது உறுதுணையாக அமையும். பாவங்களை செய்து கொண்டே இருக்கக்கூடிய சூழலில் ஒரு மனிதன் நன்மையை எக்கால கட்டத்திலும் அடைய முடியாது. எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கு உரித்தமான நன் மக்களாக நாம் விளங்கி அருள் புரிவோமாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.